ஐயோ கடவுளே, அம்மா, ஐயோ, இது என்ன அநியாயமாக இருக்கிறது, இது என்ன கொடுமையாக இருக்கிறது. சண்டாள பாவி நாரத மாமுனிவன் வந்தான். நாரத மாமுனிவன் அடிக்கிற வந்த வந்தவனை இதோ என்னை போன்ற அரக்கரை எல்லாம் கொல்ல வந்திருக்கிறாயா என்று சொல்லி ஒரு கோபத்தாலே சாட்டை எடுத்து அடித்து விட்டேன். அடித்த உடனே ஆண் என்ற ஒரு அகம்பாவம் தானே, அரக்க குணம் தானே, அதனால் ஆணாக இருக்கக்கூடிய நீ பெண்ணாக போ என்று சாபத்தை கொடுத்து இப்படி மதிசூரனாக இருந்தவன் நான் ஒரு பெண்ணாக மாறிவிட்டேனே தெய்வமே. ஐயா என்ன செய்வேன் தெய்வமே கடவுளே, ஹரிஹர சிவனே, ஐயோ நான் அரும்பாதி, ஐயோ நான் அம்மா, ஐயோ கடவுளே, அநியாயமாக பெண்ணாக மாறிவிட்டேனே தெய்வமே. ஏய் ஐயோ நான் ஆணாக இருந்தேனே, ஐயோ நான் பெண்ணாக மாறினேனே, ஆணாக இருந்த நானும் பெண்ணாக மாறினேனே. போடு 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 போடுறா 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 போடு. இது என்ன மாயமோ, எனக்கு நேர்ந்த சோகமோ.
நாலு பேருக்கு நாலு தான் வரணும்.
ஐயோ என் அங்க வசிரம் எல்லாம், ஐயோ என் அங்க வசிரம் எல்லாம், ஐயோ என் அங்க வசிரம் எல்லாம் அட அலங்கோலமானது. இது என்ன மாயமோ, எனக்கு நேர்ந்த சோகமோ? ஐயா நான் மாற எனக்கு நேர்ந்த கொடுமையோ. ஐயோ கடவுளே, தெய்வமே, கடவுளே.
அட இருங்கப்பா, ஒரு கெராய் கொண்டு வந்து.
ஆமா சாமி, ஆமா. நல்லா இருக்கிறீங்களா? சரி சாமி.
பெருமாள் யூடூப்சேனல் செல்வம்
ஆ சரி.
ஓஹோ,
இந்த சமயபுரத்து கோயிலில் நாடகம்
ஆமா சாமி, ஆமா. என்றால் மதிப்பு மரியாதைக்குரிய கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது அப்படிப்பட்ட தெய்வ குணம் படைத்து இன்னும் மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய அதாவது நமது தெருக்கூத்து நிகழ்ச்சி உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்று என்பதற்காக யூடியூப் சேனல் உற்பத்தி செய்து, அதாவது செல்வம் தெருக்கூத்து கலைக்குழு என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் வச்சு நம்ம தெருக்கூத்து எல்லாம் விளம்பரப்படுத்துறார்.
ஆ, மனித குணம், தெய்வ குணம். ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட மதிப்பு மரியாதைக்குரிய ஐயாவாகிய பெருமாள் ஐயா அவர்கள் தன் சொத்தில இருந்து நமக்காக இருபது ரூபாய் அன்போடு வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ எல்லோருக்கும் கொடுத்து வருகிறார்.
ஆமா, அவருடைய குடும்பமாகப்பட்டது நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று ஏழுமலையால் திருப்பதி வெங்கடாஜலபதி கிருபையாலோ சமயபுரத்து மாரியம்மனுடைய கிருபையா.
ஆ ஆ
ஐயோ, இது என்ன அநியாயமாக இருக்கிறது! ஏய், இந்த வேலை தான் வச்சு கூடாதுங்கிறது.
ஏன் பாப்பா
ஏ பொம்பளைங்களாம் நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பறக்கல?
இல்லையே, அக்கா தங்கச்சியோட பிறகுலையே, தனித்தனியாக தான் பிறந்தோம்.
வா வா வா, தனியாக தான் பிறந்தியா? உனக்கு அம்மா அப்பா இல்லை, சின்னம்மா பெரியம்மா இல்லை, அத்தை மாமியா இல்லை அப்படின்னு அவங்க எல்லாம் இப்படிதான் போய் சேலைக்குள்ள கை விடுவியா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இல்லைன்னா முட்டிக்கிட்டு இருந்தது என்னன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் அப்படித்தான்.
அப்படியா?
ஆமா.
ஆ
ஐயோ கடவுளே, இது என்ன அநியாயமாக இருக்கிறது! சண்டாள பாவி நாதன் கொடுத்த ஒரே ஒரு சாபத்தால, திருலோக சஞ்சாரி கொடுத்த சாபத்தால ஆணாக இருந்த நான் அநியாயமாக இப்படி பெண்ணாக மாறிவிட்டேனே கடவுளே.
சரி
ஆ
ஐயோ, எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது.
சூப்பராக இருக்குது பிள்ளை.
சக்கராயுத வனத்தை ஆண்டு வந்து என்னப்பா சிரிக்கிறீங்க?
ஏ பொம்பளைய பா பொம்பளை.
காரணத்தோடு சிரிக்கணும். நீங்க எல்லாம் வந்து விஷம்.
ஆமா,
அதனால பொல்லாத நாரத சாபம் கொடுத்ததுனால இப்படி மதிசூரனாக இருந்தவன் அநியாயமான பெண்ணா மாறிட்டேனே அம்மா.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. உனக்கு என்னடா பேபி?
ஏ சிரி சேரலடா, கரெக்டா பாடுறா.
யாரு
இது மேல போன கீழே போகுது, நான் எப்படி பாடுவேன்?
போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்னாலே மறுபாணி மல்கோவா ரோட்டு போல வந்த.
பல்லு பொட்டி புண்டாயா பல்லு அறுத்து வைக்க.
ஏய்
அந்த சேப்பர் தான் சொல்லுச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டு தான்.
ஆ பாடு
கடவுளை
பாடு பாடு.
மறந்து போச்சு.
சரி, அப்படி பரவாயில்ல. நான் வந்திருக்கிறேன்ல, சேட்டு விட்டு பொம்பளை ஆட்டம், சேட்டு ஆட்டம்.
ஆ ஆமா, யார் நீ?
அது இல்ல, ஒரு இந்தி இந்தி பாட்டுக்கான பாடுவியா?
சேட்டு மாதிரி. ஓய்
ஹிந்தி பாட்டு.
அதான் வேணுமா?
ஆமா, ஹிந்தியில் விட்டாதானே கொஞ்சம் நல்லா இருக்கும். தமிழ்காரங்க நல்லா செய்யறது இல்ல.
மேरे सपनों की रानी क्या पुहाए की तू आई ऋतु मची गाड़ी क्या पुहाए की तू लेने जाए जिंद गाड़ी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया हाथ चलिया. मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आई ருத்துமதி காணிக்க புகாய கித்து தேனே ஜாய ஜிந்து காணிக்க புகாய கித்து चलिया तू चलिया प्यार की गलिया बागोगी गलिया प्यार की गलिया बागोगी गलिया सप्तुरंगी गलिया पूजरेगे की तू बल के डरे की तू आए की तू मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आई रुतमती काणी क्या पुहाए की तू तेने जाए जिंद काणी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया अब तू चलिया पोलिस किलको பாஷா திலுக்கே போலீஸ் கில்லுக்கோ பாஷா திலுக்கே புரிசே தீத்தே கைனாய खबर खाते हते मुझे हाय की तू मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आடி கொக்கா கீத்து வாயா கீத்து உங்க அம்மா.
ஐயோ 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 ஐயோ. அட நாசமா போறவனே, உதவார போறவனே, நான் அங்க வாங்கி தரவனே, வலிச்சு தரவனே, கடித்து நீ ஏத்தி கூத்திய பத்த போனே.
என்னது வாங்கி தரவனா? ஆமா, பொட்டணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க பிரியாணி, வாங்கி தான் தின்னேன்.
வாங்கிக்க. ஏ அது கிடையாது. ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பணிவானமா பேசுறேன்னு சொல்லிட்டு ஏன்டா அவ கீத்து போட்டு வைக்கிறியே, உங்க அம்மால போய் போட சொல்லு, உங்க அக்கால போய் போட சொல்லு.
அட நெப்பு கேட்டவள டவுனுக்கு போனா வெள்ளரி பிஞ்சு கீத்து கீத்தா எடுத்து மிளகு பொடி போட்டு விற்கிறாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா,
வாங்கினா ஆளுக்கு ஒரு கீத்து திங்கிறேன். அது ஆயாளுக்கு ஒரு கீத்து, அம்மாளுக்கு ஒரு கீத்து.
அப்படி சொன்னியா? உங்க ஆயா கித்து உங்க அம்மா கித்துன்னு சொன்னியா?
இல்ல இல்ல ஆஹா ஏப்பில ஆமா புதுசாக இடத்துக்கு வந்திருக்குது, யாரு பிள்ளை நீ?
ஆ இங்க பாரு, மத்த பொம்பளைங்க மாதிரி நினைக்காத.
ஆ ஆ
நான் பொம்பளையே கிடையாது, நான் வேற மாதிரியான ஆளு.
காட்டேரியா?
ஆ எது இல்ல, எது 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 பவுனுன்னு கேக்குறாங்களே?
ஆ இதெல்லாம் பவுனா தங்கமா?
இல்ல தங்கம். ஆஹா, அது வயசாகி போயிட்டு தொங்கிதான் போவோம்.
ஆனா கோல்டு கிடையாது.
ஆ நீ மேல இருக்கிறது வந்து இந்த பக்கம் ரெண்டரை கிலோ, இந்த பக்கம் மூன்றரை கிலோ.
அது ஒண்ணு ஒண்ணு பெருசு ஒண்ணு சின்னது.
அது ஒரு பக்கம் சேர்த்து வச்சிருக்குது. ஆமா,
இங்க உட்காந்து பேசிட்டு வந்துட்டேன் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம்.
நானுமே வெளியே வந்தா ஏன் அவங்களுக்கு கேட்கறது நானு எனக்கு தெரியாது.
ஆ சரி.
போனா போகட்டும்.
ஆ
சண்டால பாவி அந்த நாரத கொடுத்த சாபத்தால இப்படி பொம்பளையா மாறிட்டு இதோ நான் மதிசூரன் என்று சொன்னாலே மன்னாதி மன்னர் முதல் கொண்டு அனைத்து வேந்தர்களும் பயப்பட்டு நடுவாங்க.
எல்லாம் பயப்படுவாங்க.
மதிசூரன் வருகிறான் என்று சொன்னாலே படை கண்ட வேந்தர் முதல் முடிதாகிய மன்னர் எல்லாமே கிடுக்குன்னு நடுவாங்க.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய நானு அநியாயமா இப்படி பொம்பளையா மாறிட்டாலே இந்த விஷயமெல்லாம் மற்றவர்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஆ பார்த்து நகைப்பார்.
ஆமா, பரிகாசம் பேசுவாங்க, எள்ளி நகைப்பாங்க, ஏளனம் பேசுவாங்க, கிள்ளி நகைப்பாங்க, கேவலம் பேசுவாங்க.
ஆமா பேசுவாங்க. ஆ பேசுவாங்க. ஆ யாரு?
அதனால இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நாரதர் தான்.
நான் தான் காரணம்.
ஆனா ஒரு எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அது மாதிரி செஞ்சுப்பார்.
என்ன ஐடியா? எப்படி?
அவரை வந்து நாரத முனிவர் தேவர்களே அவரை கண்டா பயப்படுவாங்க.
ஆ
தேவாதி தேவர்கள் எல்லாம் பயப்படுவாங்க.
ஆமா
அப்பேற்பட்ட நாரதரையே நீ அடிச்சிட்டீங்கன்னா அவர் சாபம் கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா
ஆம்பளையா இருக்க பொம்பளையா மாறிட்ட.
ஆமா.
ஆனா
அண்ணா முன்ன இருக்கும் போது குறைச்சிக்கிட்டு நிக்குது அண்ணா.
ஓ புரு புருன்னு ஊருமே, அதான் அதான் ரொம்ப அருப்பெடுக்குமே.
ஆ கடவுளே. ஆமாங்க.
ஆமாவா?
ஆமா, அங்கங்க சலச சலன்னு தண்ணியா ஊத்துது, வள வள வளன்னு இருக்குது.
அதான். ஆ ஆ
எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்குது.
அப்படியா?
இங்க பின்னாடி இழுத்து பிடிக்குது, முன்னாடி இழுத்து பிடிக்குது.
ஆ ஆ முன்னாடி ஒரு பனங்காய் ப பனங்காய் மூடி மாதிரி.
நான் என்ன ஆமா, நான் எனக்கு இடிச்சுக்கிட்டு இருக்குது. நான் எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
அப்படியா?
அதனால நான் என்ன பண்ணணும்?
ஆ நாரத முனிவர்.
எனக்கு சாபத்தை கொடுத்தது யாரு? நாரதன் தான் எனக்கு சாபத்தை கொடுத்தான்.
நீ என்ன பண்ற தெரியுமா?
என்ன? ஆ
பழைய உருவம் உனக்கு வேணும்னா, அதாவது தெரியும் நல்லதோ கெட்டதோ காரியத்துக்கு ஆளை பிடிக்கல, தப்பு இல்லை.
ஆ ஆமா ஆமா.
அதனால அந்த நாரதர் காலிலே விழுந்து, தேவரிசியே நான் தெரியாத புத்தியில இப்படி செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கோங்க, எனக்கு பழைய உருவம் கொடுங்க அப்படின்னு அவரையே கேட்டு பாருமா.
ஆ உளுந்து ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
நாரதனை தேடி போறணுமா? அவனை பாதம் விழுந்தாதான் வேலைக்கு ஆகும்.
அங்கே போனாதான் வேலைக்கு ஆகும். இல்லை அப்புறம் கடைசி வரலும் இப்படிதான்.
அப்படியா?
அப்புறம் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு இறங்கி தான்.
ஓ, என்ன நாசமத்து போனே, என்னை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. ஆளுக்கார கட்டி தின்னு பத்தி ஏத்து குத்தியா பத்த போனேன்.
ஏய் கண்டவள் நாதேரி முண்டா, நீ இப்படியே இருந்தீங்கன்னா கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுருவோம் நான்.
என்ன எனக்கு பிடிக்கலண்ணா, எனக்கு இது நல்லா இல்லண்ணா.
அவர் காலிலே விழுந்து கேட்டு பாருமா.
ஐயோ, நான் என்ன செய்ய போறேனோ? ஐயோ அம்மா, ஓ நாரதா, நான் எது செய்ய போறேனோ? என் அம்மாப்பா. ஓ நாரதா, எங்கப்பா இருக்கிற நாரதா? என்ன எல்லை நகை பாரு, எலனங்கள் பேசுவாரு. என்ன எல்லை நகை பாரு, எலனங்கள் பேசுவாரு. என்ன கிள்ளி நகை பாரு. போடு போடு போடுறா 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 போடுடா போடுறது போடுறது. என்னடா ஆட வச்சியா? ஆட வச்சியா? என்ன கேவலமா பேசுவாரு, நான் என்ன செய்வேன்? ஓ
நாரதரே, நாராயண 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 நாராயண.
ஐயா நாரதரே நமஸ்காரம்.
ஐயா நாரதரே
நமஸ்காரம்.
ஆகட்டும் அம்மா.
மல்லிகை முல்லை கொண்டு மலரடி போற்றி செய்தேன்.
பாப்பா பாப்பா சத்தம் போடாத இருக்கிறியா இல்லை அந்தாண்ட போய் உட்காருறியா?
ஐயா மல்லிகை முல்லை கொண்டு மலரடி போற்றி செய்தேன்.
தண்ணி தண்ணி
கொண்டு மலரை கொண்டு கும்பிட்டேனே உந்தன் பாதம்.
எங்கே பார்த்துட்டு இருக்கிற? தண்ணி வேணுன்றேன், எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிற. தண்ணி தண்ணி.
நாராயண நாராயண. மன்ன பாத உங்கள் பாதாரம் உங்கள் பாதாரமே நான் பணிந்தேன். தினம் தினம் உன்னையே திருவடி பணிந்தேன். பாதாரம் தங்கள் பாதாரம் உங்கள் பாதாரமே நான் பணிந்தேன்.
தண்ணி தான்.
ஐயா கோடி நல்ல மன்னவாதரே மன்னா கோதையினால் போற்றி செய்தேன். ஐயா, இந்த உலகத்தை மூன்றே நொடிகளே சுற்றி வரக்கூடிய திருலோக சஞ்சாரியாகிய இந்த நாரத முனிவர் வணக்கம் சுவாமி.
பெண்ணே, ஆ
ஆகட்டும் ஆகட்டும். பெண்ணே, யாரம்மா நீ?
யாரா?
ஆமா.
இது என்னப்பா அநியாயமா இருக்குது?
ஆ
வெங்கல பூட்டை உடைச்சு விளக்குமாறு சொன்ன கதையா?
ஆ
என்ன பார்த்து யாருன்னு இல்ல கேக்குறாரு.
ஆமா ஆமா.
சத்தியமாலும் நான் யாருன்னு தெரியல.
நீ யாரம்மா நீ? பேர் என்ன?
நான் யாருன்னு தெரியாது, என் பேரு உனக்கு நெசமாலுமே தெரியாதா?
தெரியாது.
ஐயா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்கராயுத வனத்துக்கு வந்து மதிசூரன் என்ற ஒரு அரக்கனை நீங்க சந்திக்க வந்தீங்கல்ல, அந்த சூரனாகப்பட்டவன் சாட்டு எடுத்து உங்களை ஓங்கி ஓங்கி அடிச்சான் இல்ல, அந்த மதிசூரன் தான் நான் இப்ப பொம்பளையா மாறி வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஓ ஓய்
மனுஷரா
சூரா, ஆனா இருக்கக்கூடிய நீதான் என்னை அடி அடின்னு அடித்தாய் இல்லவா?
ஆமா
அதனாலதான் உனக்கு பெண்ணான சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாமி, சத்தியமாலுமே சத்தியமா இந்த சாபம் எனக்கு வேண்டாம்.
ஆ காக்கா கொஞ்சம் சத்தமான. ஆ
சத்தியமா நான் எப்படியாப்பட்ட பொல்லாத அரக்கனா இருந்தவன் நானு.
ஆ ஆ கையி ஆ ஓ
இத்தாசோடு தலை, இத்தாசோடு கை, இத்தாசோடு பை, இத்தா இத்தாசோ கை காலோடு இருந்தவன் நானு.
கை கை கை. ஆமா.
அப்படி இருந்த நானு இப்படி மாறினது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆ ஆமா. ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக சொன்னேன், நீ கேட்க வர இல்லை. அதனாலதான் உனக்கு பெண்ணான சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சுவாமி,
ஏங்க பேர் வச்சிருங்க.
ஆமா.
அறியாத தளத்தாலே தெரியாமல் படிக்க நான் செய்து விட்டேன்.
ஆ
நான் வந்து இந்த மதுசூரனாகப்பட்டவன்.
ஆ
இந்த நாரதரை சாட்டையில அடிச்சது தப்புதான் தப்புதான் தப்புதான்.
ஆ ஆனா இருக்கக்கூடிய நீ
நான் இல்லைன்னு சொல்லல. உன் காலை புடிச்சு சத்தியமா சொல்றேன், உங்க பாருங்க, உங்க காலை புடிச்சு
ஆ
எப்படி சந்தாலும்
பெண்ணே
நாக்கு தள்ளுதே.
என்ன சொல்லு, காலையில் தர்றேன்.
இல்ல சின்னது இது செட் ஆகாது.
பெண்ணே, ஆனா இருக்கக்கூடிய நீ மதீஸ்வரனாக இருந்தாய், இப்ப பெண்ணாக மாறிட்டாய் இல்லவா?
ஆ ஆ ஆ ஆ
ஆமா,
உனக்கு ஒரு பேரான வைக்கிறேன்.
பேரா
ஆமா,
ஆ ஆ வெப்பர் அவரு.
எப்படி அப்புறம் வைப்பாரா?
ஆணா இருக்கும்போது மதீஸ்வரன்,
நீ நீ வைக்க மாட்டியா?
ஆனா இருக்கும்போது மதீஸ்வரங்க, பெண்ணாக மாறிடுறா
மதீஸ்வரன் உனக்கு ஒரு பேரான வைக்கிறேன்.
எப்படி சாமி வைக்கிறீங்க?
மதன வள்ளிங்க பேரு.
மதுரவல்லிக்கு.
மதன வள்ளி.
ஏங்க, ஆணாக இருக்கும் போது மதிசூரன், இப்பொழுது பெண்ணாக மாறினதுனால எனக்கு மதனவல்லின்னு பேர் வச்சீங்க.
ஆமா ஆமா
சரி, ஆமா, இருந்தாலும் எனக்கு வந்து இந்த பெண்ணான ரூபம் எனக்கு வேணாம்.
ஆமா. ஆ அண்ணா அண்ணா அண்ணா
பாப்பா ஆஃப் பண்ணு.
அண்ணா அண்ணா மெதுவா பேசுறாங்க. மெதுவா பே பேச வேண்டாம்னு சொல்ல மாட்டோம், மெதுவா பேசு. நான் பொண்ணா மாறிட்டேன், மதனவல்லின்னு பேர் வச்சுங்க.
ஆமா. ஆ
இருந்தாலும் இந்த பெண் ரூபம் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
எனக்கு மறுபடியும் எனக்கு மதிசூரனா நான் அவதாரம் எடுக்கணும், ரூபம் எடுக்கணும், சுயரூபம் எனக்கு வேணும்.
ஆமா. அந்த சூரனாகப்பட்ட அதே மாதிரி ரூபம் வேணும்.
அதனால உங்க கால் காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்கறேன்.
அதற்காக நீங்க என்ன
எனக்கு சுயரூபத்தை கொடுத்த சாமி.
வேண்டாம் அம்மா, நான் அந்த தவறை செய்ய மாட்டேன்.
அப்புறம் ஆ
ஆமா, சூரனாகப்பட்டவர் எப்படி இருந்தாரு?
ஆ ஆமா, கொல்லாத ஒரு இரக்கமில்லாத அரக்கு கூடத்துல பிறந்த அரக்கனா நான் இருந்தேன்.
ஆமா,
எனக்கு சுயரூபம் வரணும்னா நான் என்ன பண்றது?
என்ன பண்ணணும்னு உன்னை போலவே அரக்கனாகப்பட்ட
ஆ
இப்படியே இருக்கட்டும் விடுங்க, இப்படியே இருக்கட்டும் விடுங்க, நல்லா இருக்கும், நல்லா சம்பாதிக்கலாம்.
ஏன் என்ன
இப்படியே இருந்தால் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஏ அறிவட்டவனே, நான் எப்படியாப்பட்ட ஒரு பலம் பொருந்தி அரக்கடா இருந்தேன், நானும் இப்ப பொம்பளையா மாறிட்டேன். இப்படியா நான் இருந்தா என் கதி என்ன ஆவறது?
ஒன்றாவது
உன்ன மாதிரி ஆளுக்கார கடுத்தனிங்கெல்லாம் பூந்து என்ன பலாத்காரம் பண்ணிடுவீங்க.
சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு லாட்ஜ் கட்டி விட்டு
பாப்பா ஆஃப் பண்ணு, இல்லைன்னா
ஆ
அதில் தங்க வச்சு பெரிய
அங்கே போய் பாரு.
தங்க வச்சு கூட்டிட்டு வந்து
பெரிய பார்ட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இரநூறு முந்நூறு ஐநூறு ஆயிரம் இப்படி இது பண்ணி ஒரு மாதத்துக்கு லட்சாதிபதி ஆயிடுவேன்.
ஆ ஒரு மாசத்துக்கு ஆயி ஆயி லாரி ஆ
லட்சாதிபதி ஆகி அசோக் லைலான் லாரி வாங்கி முப்பது நாளைக்கு ஓட்டிட்டு முப்பத்தி ஒன்றாவது நாள் புளிய மரத்தில் அடிச்சு நிறுத்துவேன்.
ஆ ஏண்டா முப்பத்தோரு நாள் வந்து புளிய மரத்துல அடிக்கிறதா இருந்தா உங்க அம்மாவை கொண்டு போய் லாரியில ஏத்து, உங்க ஆயால கொண்டு போய் ஏத்து, உன் மமளை கொண்டு போய் ஏத்து, உன் மருமகளை ஏத்து, உன் பொண்டாட்டியில ஏத்து.
ஏன் உன்னையே ஏத்துறேன்னா
ஆறு வீட்டு சொத்து ஆறு ரத்துங்கிறத.
இவத்துக்கு ஏத்துற நீ தான் இருக்கிற.
டேய் ஆறு
இந்தாங்க பழைய உருவம் வேணாம், இப்படியே இருக்கட்டும் வாங்க.
சிசியா வேண்டாமா? வா போலாம் வா போலாம் வா போலாம்.
ஐயோ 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 ஐயோ.
என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் விடும்.
சிசிங்கிட்ட மன்னிப்பு கேளம்மா.
யாரு உனக்கு இவன் சிசினா?
சிசியா? ஆமா,
கடவுளே கடவுளே, வாடா சார், வாங்க
வாடா வா.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அம்மா.
வாங்க, உங்களை தாங்க வாங்க.
ஆ என்ன என்ன மட்டுமா தாங்குவேன், ஊரையே தாங்குவேன் நீ.
சாமி, நான் அறியா அறியாத தலத்தால தெரியாம செஞ்சுட்டு எனக்கு மன்னிப்பு கொடுங்க, மன்னிப்பு கொடுங்க.
சரி, ஓ மண்ணு அதை வாங்கி
நாரதா.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யார் சுப்பிரமணிய அவர்கள். ஆ அதாவது ரெண்டு பேர்
அதாவது போருக்கு பீமன், பொறுமைக்கு தர்மன், கொடுப்பதிலே கொடைவளால் கர்ணாதிபதி போல மதிப்பும் மரியாதைக்கு ஐயாவாகிய சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தமது சொத்தில இருந்து எமக்காக இருபது ரூபாயோ இந்த நாரத மாமுனிவருக்கு இருபது ரூபாயோ அன்போடு வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
தர்ம ஆ ஆமா,
அவருடைய குடும்பமாகப்பட்டது நோயற்ற வாழ் குறைவற்ற செல்வம் பெற்று மாரியம்மனுடைய கிருபையாலும் விநாயகருடைய அருள் பெற்று குடும்பம் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். ராமா அர்ப்பணம்.
சரி கொடுத்துரு.
ஆ கொடுத்தல.
இன்னும் மதிப்பு மரியாதைக்குரிய இன்னும் அதாவது தாய் மகாலட்சுமி ஆகிய ஆர் ஜெயஸ்ரீ அவர்கள் தன் சொத்துல இருந்து நமக்காக பத்து ரூபாய் அன்போடு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய குடும்பமாகப்பட்டது எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து ஆண் போன பக்கம் அரசப்பட்டு வந்து பெண் போன பக்கம் பெற்று வாழ்ந்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று மாரியம்மன் காளியம்மன் கிருபையாலே வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ
ராமா அர்ப்பணம்.
ராமோ ஜெயம்.
ஆ சரி சார், பேர் என்னங்க? இன்னும் மதிப்பு மரியாதை ஐயா வாங்கிய சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தன் சொத்துல இருந்து அதாவது நமக்காக ஐம்பது ரூபாய் கோமாளிக்காகவும் இந்த கண்ணம்மாவுக்காகவும்
ஆ ஆ ஆ யார் கோமாளி யார் கண்ணம்மா?
எனக்கு அந்த சுயரூபத்தை கொடுத்துருங்க.
ஆமா,
சத்தியமான நான் பொம்பளை இருந்தா என்னை இந்த ஷெட்ல வச்சிருக்க மாட்டாங்க, என்னை கொன்னு விடுவாங்க.
சத்தியமா அப்படிதான் நினைக்கிறோம்.
மதனவல்லி, நீ ஆணா இருக்கக்கூடிய நீ எப்படி பெண்ணாக மாறினா தெரியுங்களா?
ஆ சொல்லுங்க. ஆமா. எப்படி?
இப்ப வந்து நீ ஆணா இருக்கிற, நீ பெண்ணா இருக்கும்போது ஆணா மாறினது எப்படி தெரியுமா?
ஆ சரி. ஆ எப்படி?
இன்னொரு சூரனாகப்பட்டவர், இதே மாதிரி சூரனாகப்பட்டவர் நீ போய் சேர்ந்தா பழைய உருவம் கண்டிப்பாக வரும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா? நான் எப்படி ஒரு பொல்லாத அரக்கனா இருந்தனோ அதே மாதிரி இன்னும் அரக்கனை தேடி கண்டுபிடிச்சு நான் அவனோட போய் ஒன்னாய் சேர்ந்தா எனக்கு சுயரூபம் கிடைச்சிடும்.
ஆ சேர்ந்தா பழைய உருவம் வந்துடும்.
ஏ சாமி, எனக்கு ஒரு சந்தேகத்துல ஏக்கம்,
ஓய் சந்தில ஆ எப்படி
சந்தேகம். யாரோ ஒரு பொல்லாத அரக்கனை தேடி கண்டுபிடிச்சு நான் போய் சேர்றதை விட
விட
சேர்றதை விட இந்தா நீ பாரு எத்தனை டிக்கெட் உட்காந்து நிற்கிறாங்க பாரு.
இந்த ஊர்ல எத்தனையோ
இதுல யாருக்காவது போனா கூட அது பழைய உருவம் கிடைக்கும்.
எப்படியோ நான் ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆம்பளையோட ஒண்ணு சேரணும்.
சேரணும்.
நம்ம ஊர்ல எத்தனையோ வயசு பசங்க இருக்கிறாங்க.
ஆ
டா இவெல்லாம் ஒரு வயசு பையன் ஆளுக்காரன். டேய் அப்பா டேய், நான் ஏறி படுத்தேன்னா படியில தட்டக்காய் போட்டா எப்படி இருக்கும்? கடக்கா முடக்கா கடக்கா முடக்கா
தடை போடுற தடை போடு.
ஏரியில படுக்காதம்மா, நீ ஊதுனாவே போதும்.
அடிக்கிறது
ஏரியில படுக்காத. ஏன்?
உப்புன்னு ஒன்னாவே விழுந்து விடுவான். அப்படி
ஆ
பரம்படி நாரப்ப
ஆஹ் தெரியும் தெரியும்.
ஆ
என்னம்மா?
அதனால இந்த ஊர்ல எத்தனையோ ஆம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ
ஒரு நாலு பேத்துக்கிட்ட போய் நான் ஏதாவது பொழப்புத்தனம் பண்ணி
ஆ சிசியா, இது வேலைக்காவாது, வா நாம் போலாம்.
நாற்பது பேர்
ஐயோ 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 ஐயோ
இப்படியே இருங்க, இப்படியே இரு, இப்படியே. ஐயோ ஐயோ, சும்மா பாட்டா பாடுற நீ.
வா எனக்கு
நீ பா நீ இருக்கிற பொசிஷன் பார்த்தா கண்டிப்பா நீ சோகத்துல அளவு இருப்பாரு.
யாழி நான் என்னுடைய எனக்கு அப்படியே வெம்புது.
அதனால சிரிப்பு வருதா? பாவம் பாவம்.
அதனால என்ன பண்
அரக்கங்கட்ட போய் சேரணும்.
அதனால ஏதோ ஒரு அறக்கட்டை தான் சேர்த்தணும் சேரணும்.
ஆமா சேரணும்.
ஏன்னா இவங்கள சாதாரண மானிட பிண்டங்கள், இவங்களோட சேரக்கூடாது.
பிண்டம், தெய்வ பிண்டம்.
அதாவது அரக்க பிண்டத்தோட சேரணும்.
ஆமா.
சேர்ந்தாதான்
ஆ பழைய உருவம் வரும்.
பழைய உருவம் கிடைக்கும்.
சரி. அப்படி இல்லைன்னா இப்படி ஒண்ணு, இது கோமாளி பிண்டம், அது சரிப்பட்டு வரமாட்டோம்,
எப்படி?
எதுக்கு?
ஆ ஏ ஆ
எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டோம். போன போயிட்டு போதே. ஆமா, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே, நான் உங்களோட சேர்ந்தா எட்டு
ஆமா. ஆ இது வேலைக்கு ஆகாது. நாராயண நாராயண.
போய் சேர்ந்தா
என்னுடைய வாசனை ஆகாது.
பெண்ணுடைய வாசனையே உனக்கு ஆகாதா?
வாசனையே ஆகாது.
சரி இங்க வாங்க. ஒரு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் எனக்கு. நீங்க பிறக்கும் போதே இப்படியா, இல்ல பாதியில ஏதாவது கோளாறு ஆயிருச்சா?
ஏன்பா
இல்ல பிறக்கும் போது அம்மனத்தோட பிறந்தாரு.
எதை பிறக்கும் போது பிறக்கும் போது அப்படித்தானா?
இப்படிதான் பிறந்தேன்.
சரி, அதனால போனா போகட்டும்.
ஆ ஆ நாரத நான் தான்.
நாரதனை தேடி சி சூரனை தேடி நான் செல்ல வேண்டும்.
ஆமா.
நான் போயிட்டு வரேன்.
ஏன் தடுமாறுறா?
ஆ நீங்க எல்லாம் இருந்தா அப்புறம் எனக்கு ஏன் இப்படி? சரி, நான் போயிட்டு வரேன் சாமி.
அப்படியே ஆகட்டும்.
எப்படி?
இந்த வனம் வந்து சக்கராயுத மலை.
சரி.
இந்த கோட்டையில தான் நம்ம கோட்டையில உங்களை பேரு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
யாருமே அடுத்தவங்க நுழைய முடியாது.
சக்கராயுத வனத்திலே மதிசூரன் என்ற ஒரு அரக்கன் இருக்கிறான்னு சொல்லி ஐம்பத்தாறு தேசத்துக்கு தெரியும்.
ஆ ஆமா,
அதனால எந்த ஒரு அரக்கனும் என்னுடைய வனத்துக்கு வரமாட்டாங்க, பயந்துக்குவாங்க இந்த விஷயம் தெரியாம.
வரமாட்டாங்க, பயந்துக்குவாங்க. ஆ
அதனால நான் இந்த வனத்திலே இருந்தேன்னா என்னை யாரையும் வேலைக்கு ஆகாது, சாபம் வந்து கிளம்ப முடியாது.
ஆ ஆமா.
அதனால என்ன பண்ணணும்?
ஆ பக்கத்து
அதனால நான் காடு காடா போகணும்.
சரி.
எப்படி காடு காடா தெரிய வேண்டும்.
ஆ ஆ ஆமா, பக்கத்துல முல்லைவனம் இருக்குது.
அடுத்தது முல்லை வனம் இருக்கிறது, பிருந்தாவனம் இருக்கிறது, சக்கூச்சி வனம் இருக்கிறது.
ஆ ஆமா. ஆ ஆ
இது மாதிரி பல விதமான வனங்கள் இருக்கிறது.
ஆ
ஒவ்வொரு வனத்துக்கு தேடி போனா ஏதாவது ஒரு அரக்க கண்ணில் அகப்படுவாரு.
ஆ
அவரோட ஒன்னா சேர்ந்து சாப மோசனம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பழைய உருவத்தை வந்து கிளம்பு கிளம்புங்க.
போலாமா?
வரக்கூடிய அதாவது மதிசூரனானவன், அதாவது நாரத முனிவரை அடிக்க நாரதனான ஆணாக இருக்கக்கூடிய நீ பெண்ணாக போ என்று சொல்லி சாபத்தை கொடுத்தார். அது அதற்கு மதனவல்லி என்று பெயர் வைத்தார். சாமி குருவே, எனக்கு பழைய உருவம் வேண்டும் என்று கேட்க அதற்கு நாரதர் சொன்னார், உனக்கு பழைய அதே அசூர உருவம் வேண்டும் என்றால் உன்னை போல ஒரு அரக்கனிடத்திலே போய் சேர்ந்தால் பழைய உருவம் கிடைக்கும் என்று சொல்லி நாரதர் சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அப்பொழுது அருகிலே இருக்கக்கூடிய முல்லைவனத்தை தேடி செல்ல அந்த முல்லைவனத்தை ஆட்சி புரிந்து வரக்கூடிய அரக்கர் குலத்தில் இரக்கமில்லாமல் பிறந்த இப்பொழுது விதி சூரன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.